அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நம்ம சோழ மன்னர்களுடைய வரலாற்றை பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சோழர்களை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய சோழர் யாரு அப்படின்னா காந்தன் அப்படிங்கிறவங்க தான். இவங்களும் கிமு 3ஆம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட ஒரு சோழ மன்னன் தான். காலம் பின்னாடி செல்ல செல்ல அவங்கள பத்தின கட்டுக்கதைகள் நிறைய வந்து நம்மளுக்கு கிடைக்கும். அந்த வகையில இவங்க வந்து அகத்தியர்கிட்ட ரொம்ப அன்பு கொண்டவங்க அப்படின்னும், அகத்தியர்னால தன்னுடைய நாட்டிற்கு காவிரி ஆறு வரப்பெற்றவர் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. இந்த மன்னன் வந்து பரசுராமர் காலத்தவராம். பரசுராமர் வந்து அரசர்களை பார்த்தாலே வெட்டி கொல்லக்கூடியவர். அதனால இவங்களுக்கு பயம் வந்துட்டு, ஏன்னா தானும் ஒரு அரசனா இருக்கிறதுனால பரசுராமர் நம்மளையும் கொன்னுருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தினால என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தன்னுடைய தந்தைக்கு மாற்றாந்தாய் மூலமா பிறந்த இன்னொரு காந்தன் அப்படிங்கிறவங்கள அரசனையில நீ இரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்கள உட்கார வச்சுட்டு இவங்க ஒளிஞ்சிருந்தாங்களாம். பரசுராமர் போன பிறகு அவங்கள அந்த பயம் போன பிறகுதான் அவங்க வந்து மறுபடியும் நாடு ஆள வந்ததாகவும் ஒரு கதை இருக்கு. அதுக்கப்புறம் காவேரன் அப்படிங்கிற மன்னனுடைய வேண்டுகோளுக்கு இணங்க சோழ நாட்டுக்குள்ள புகுந்ததுனாலதான் அதுக்கு காவிரி அப்படிங்கிற பேர் வந்தது அப்படிங்கிற ஒரு கதையும் இருக்கு. இந்த காந்தன் அப்படிங்கிற மன்னன் தான் சோழ நாட்டுக்குள்ள காவிரியை கொண்டு வந்தாங்க அகத்தியருடைய ஹெல்ப்பால அப்படிங்கிற ஒரு கதையுமே இருக்கு. ரெண்டு கதையுமே இருக்கு. இந்த ரெண்டு கதையுமே மணிமேகலையிலும் கூறப்பட்டிருக்குது. முன்னுக்கு பின் முரணா இருக்கிற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் இந்த காந்தன் இருக்காங்களே, அவங்க பரசுராமருக்கு பயந்து காந்தன் இன்னொரு காந்தன் கிட்ட இந்த நாட்டை ஒப்படைக்கும் போது இந்த நாட்டை வந்து காகந்தி நாடு அப்படின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி அழைச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லி தான் கொடுத்துருக்காங்க. அந்த நாள்ல இருந்து பூம்புகாருக்குரிய பெயர்கள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பெயரா காகந்தி அப்படிங்கிற பெயரும் இடம்பெற்றிருக்கு. இப்போ இந்த காகந்தி நாடு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பகுதியை நம்ம அடையாளப்படுத்தலாம் அப்படின்னா, நெல்லூர் கோட்டம் இருக்கு இல்லையா, அந்த நெல்லூர் கோட்டத்தை சார்ந்த ரெட்டிப்பாளையம் அப்படிங்கிற இடம். அதை முன்னாடி வந்து பாவித்ரி அப்படின்னு சொல்லிட்டு சங்க இலக்கியங்கள்ல சொல்லியிருக்காங்க. அதனை சுற்றி உள்ள நாடு தான் காகந்தி நாடு அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்க கல்வெட்டுக்கு மூலமா நம்ம வந்து அறிஞ்சிக்கலாம். இந்த காகந்தி நாடு ஒரு காலத்துல கடல் கோளால பாதிக்கப்பட்டதான். அப்பல இருந்து கடல் கொண்ட காந்தி நாடு அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு பெயர் வந்து அப்படியே வழங்கிட்டு வந்திருக்கு. சரி நண்பர்களே, இன்னைக்கு நம்ம காந்தன் அப்படிங்கிற அரசனை பத்தியும் அவங்க பெயரால வழங்கப்பட்ட காகந்தி நாடு பத்தியும் காவிரியோடைய வரலாறு பற்றியும் நம்ம வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். இனி அடுத்த வீடியோல நம்ம வந்து அடுத்த சோழ மன்னனை பத்தி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.